ஏய், டீ சூடா இருக்குன்னு சொல்ல மாட்டியா?
ஏன் எப்போ இப்படிதானே குடுக்குறேன்?
ஏய், என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுற? அரைஞ்சிருவோம் பாத்துக்கோ.
இப்ப அரையிற அளவுக்கு நான் ஒண்ணும் தப்பா பேசலையே.
ஏய், வாயை மூட்டு போடி, எரிச்சல் ஏத்தாத.
ஆமா, என் கூட பேசும்போது உங்களுக்கு கோவம் வரும், எரிச்சல் வரும், எல்லாம் வரும்.
ஏண்டி, இப்பதான் வேலைக்கு போயிட்டு வரேன், ஒரு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடுறியா? வந்த உடனே ஆரம்பிச்சிடுற. உன்கிட்ட சண்டை போறதுக்காக அப்படி வேலை முடிச்சுட்டு எங்கேயும் போக நேரா வீட்டுக்கு வரேன்.
இப்ப நான் ஒண்ணும் சண்டை ஆரம்பிக்கல, நீங்க தான் தேவையில்லாத விஷயத்த கத்திட்டு இருக்கீங்க.
ச்சே, ஒரு டீ நிம்மதியா குடிக்க முடியுதா?
மாமா, டீ எடுத்துட்டு வரட்டுமா?
ம், எடுத்துட்டு வாம்மா. ஏன்டா நிக்கிற? உட்காரு. என்னடா வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா போயிட்டு இருக்குப்பா.
என்னம்மா சம்பளத்தெல்லாம் ஒழுங்கா கொடுக்குறான் அவங்ககிட்ட?
ஏய் அஞ்சலி,
என்னங்க,
எங்க அப்பா பேசிட்டு இருக்காரு, காதுலயே வாங்காம நீ மாட்டு போயிட்டு இருக்க. எனக்கு என்னன்னு?
உங்க பையன் மொத்த சம்பளத்தையும் என்கிட்ட தான் மாமா குடுக்குறாரு.
ஏய், உனக்கு ஏதாவது கோவம்னா அந்த கோவத்தை என்கிட்ட காட்டு. எங்க அப்பா என்ன பண்ணாரு?
ஆஹ், உங்களை இப்படி வளர்த்ததுக்கு அவர் மேலதான் கோவப்படணும்.
எதுக்கு நீ தேவையில்லாம எங்க அப்பா பத்தி பேசிட்டு இருக்க?
உங்களுக்கு வீட்டுல எப்படி இருக்கணும், மத்தவங்க கிட்ட எப்படி பேசணும் ஒண்ணுமே தெரியல. உங்க அப்பா ஒழுங்கா வளர்த்திருந்தா எல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல.
ஏய், உனக்கு வீட்டு வேலையை ஒழுங்கா செய்ய தெரியல, அதனால தான் நான் உன்னை திட்டினேன். இன்னொரு வாட்டி எங்க அப்பாவை பத்தி பேசினேன்.
அப்படிதான் பேசுவேன்.
ஏய், சொல்லிட்டு போடி.
நீ தான் டெய்லி சொல்லிட்டே இருக்க, நான் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற, சமைக்க மாட்டேங்கிற, உங்க அம்மா உன்னை சரியா வளர்க்கலன்னு நீ சொல்லலாம். உங்க அப்பா பத்தி ஒரு வார்த்தை நான் சொல்லக்கூடாதுல்ல?
ஓ, உங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ஒண்ணா?
இல்ல, ஏன்னா எங்க அம்மா என்ன நல்லா வளர்த்திருக்காங்க. உங்க அப்பாக்கு தான் புள்ள எப்படி வளர்க்கணும்னே தெரியல. அதனாலதான் யாரு எப்படி போனா எனக்கு என்ன, நீ உங்க அப்பா மாதிரியே இருக்க. ஏதோ நீ பண்ண டார்ச்சர் தாங்கிட்டு நானாவது வீட்டுல இருக்கேன். உங்க அப்பா பண்ண டார்ச்சர் தாங்க முடியாம உங்க அம்மா செத்து இருப்பாங்க.
ஏய், என்ன பொம்பளை பிள்ளை அடிக்க கை வாங்குற?
என்ன சொன்ன?
என்ன பழக்கம் அது?
விடுங்கப்பா, சொல்ற விதத்துல சொன்னாதான் உங்களுக்கு புரியும். பாத்தீங்களா உங்க முன்னாடி எப்படி பேசுறான்னு?
ஆமா, நீ ரொம்ப மரியாதையா பேசுனியா? உன்னை நம்பி வந்த பொண்ண சாகட்டுங்கிற, வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற.
பா, உன்னை பத்தி தப்பா பேசுறப்பா.
பேசட்டுமே, என் மருமக தானே. கோவத்துல சண்டையில சில வார்த்தை வரதான் செய்யும். அதனால என்ன இப்போ?
என் கூட சண்டைனா என்னை பத்தி தான் திட்டணும், உங்களை பத்தி எதுக்கு பேச? பா, நீங்க உள்ள போய் படுங்க, நான் இவர்கிட்ட பேசிக்கிறேன். இப்படி விட்டா சரி வர.
ஏய், நீ உள்ள போ, உள்ள போன்னு சொல்றேன்ல. அம்மாடி, அவன் பேசினதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. அவன் என் மேல அந்த பாசத்துல அப்படி கோவப்பட்டான். இனிமே அப்படி உங்ககிட்ட பேச மாட்டான். அவன் சார்பா நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிச்சிடுமா.